கும்பராசி அன்பர்களே, கடின உழைப்பாளி, தனக்கு இருக்கோ இல்லையோ தன்னுடைய குடும்பத்துக்காகவே உழைத்து கொண்டிருக்கக்கூடியவர்கள், நிதானம் பொறுமையாக செயல்பட்டு தன்னுடைய காரியத்தை சாதிக்கக்கூடிய வல்லமை கொண்ட இந்த கும்பராசி அன்பர்களுக்கு இந்த தை மாதத்தில் என்ன மாதிரியான பலன்கள் என்பதை செக்மெண்ட் வைஸாக நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். முதலில் தொழில் சார்ந்த விஷயங்கள், வேலை, வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது பத்தாம் இடத்தை குரு பகவான் பார்க்கிறார். குரு அங்கிருந்து யாரு? உங்களுக்கு தனத்தை கொடுக்கக்கூடியவன், அதே சமயத்தில் லாபத்தை கொடுக்கக்கூடியவன் தான் அந்த குரு பகவான். அந்த குரு பகவான் பத்தாம் இடத்தை பார்த்துட்டே இருக்கார். குரு பார்த்தால் கோடி நன்மை அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த பத்தாம் இடத்தை வளர்க்கும். குரு எங்க பார்க்குதோ அந்த இடத்தை வளர்க்க போகிறார்னு அர்த்தம். அப்போ பத்தாம் இடத்தை வளர்க்க போகிறார், அப்போ தொழிலை வளர்க்க போகிறார்னு அர்த்தம். கடந்த இரண்டரை வருடங்களாக ஜென்ம சனியில் இருந்து கொண்டு தன்னுடைய காரியத்தை சாதிக்க முடியாமல் எதிலும் மனதை குழப்பமாக வைத்துக்கொண்டு எதிலும் தங்கு தடை, காரியத்தடை, மனசு சரியில்லை அல்லது ஏதாவது ஒரு வகையில் துன்பம் துயரத்தை பட்டு கொண்டிருக்கக்கூடிய இந்த கும்பராசி என்பவர்களுக்கு இப்போ விடிவு காலம் பிறக்கப் போகிறதுன்னு சொல்லுவேன். ஏன்னா சனி பகவான் உங்க ராசியிலேயே உட்கார்ந்திருக்கார். இப்போ இந்த மாதம் சுக்கிரன் சேர்ந்து உட்கார்ந்திருக்கார். சுக்கிரன் தான் உங்களுக்கு யோகத்தை தரக்கூடியவன். ஒரு கேந்திரத்துக்கும் ஒரு கோணத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் தான் உங்களுக்கு ராஜயோகக்காரகன். அந்த ராஜயோகாதிபதியாகிய சுக்கிரன் கூட இருக்கார். அப்போ இத்தனை நாள் வந்து உங்களுக்கு எனக்கு அது நடக்கலையே, மற்றவங்களுக்கு அது நடக்குது, சில பொறாமைத்தன்மை கூட உங்களுக்குள்ள இருந்திருக்கும், பொறாமை குணம் இருந்திருக்கும். அவங்களுக்கு அது நடக்குது, நமக்கு நடக்கலையே, நான் நல்லா உழைக்கிறேன் ஆனால் எனக்கு நடக்க மாட்டேங்குதே. ஸோ இந்த மாதிரியான தன்மையில் இருக்கின்றவர்களுக்கு இப்போ அது அப்படியே உங்களுக்கு நடக்க போகுதுன்னு சொல்லுவேன். அந்த பொறாமைத்தன்மை விலக காத்துக்கிறது. மற்றவர்களை கம்பேர் பண்ணிட்டே இருந்திருப்பீங்க, எனக்கு நடக்கலையே, அது நடக்கலையே, இது நடக்கலையேன்னு, மனசு சரியில்லையே, ஹெல்த்தில் சரியில்லையே, எது எடுத்தாலும் தொட்டது விளங்க மாட்டேங்குதே, தொழில் செய்யணும்னு ஆரம்பித்தேன் அது கடனாகி விட்டதே, தொழில் நல்லா போகலையே, உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கலையே என்று ஆதங்கத்தில் இருக்கக்கூடிய கும்பராசி என்பவர்களுக்கு இப்போ சரி செய்யக்கூடிய நல்ல விதமாக நடக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக நிச்சயமாக அமையும். ஏன் இதை ஸ்ட்ராங்காக சொல்றேன் அப்படின்னா, இந்த தை பதினஞ்சாம் தேதி சுக்கிர பகவான் தனஸ்தானத்தில் போய் அமர இருக்கிறார்.
அதாவது ராஜ யோகாதிபதி, அதாவது ஒரு லக்னத்துக்கு ஒரு ராஜ யோகாதிபதி இருப்பான் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இந்த கும்பத்துக்கு ராஜயோகாதிபதி சுக்கிரன் தான். சுக்கிரன் தான் உங்களுக்கு நன்மையை செய்ய போறார். அது உங்களுக்கு சுக்கிர திசை நடக்குதுமே ஆனால் அவங்களுக்கு கொடுத்து வச்சவன் சொல்லுவேன். அதுவும் உங்களுடைய வயதுக்கு ஏற்ப சின்ன வயசுல இருந்தால் நல்லா படித்து நல்லா என்ஜாய் பண்ணக்கூடிய தன்மை இருந்திருக்கும். அதே இருபது வயது இருபத்தஞ்சு வயசுக்கு அப்புறம் கரெக்டான நேரத்தில் திருமணம் கொடுத்துருக்கும், தொழிலை கொடுக்கும், குழந்தை பாக்கியம், இந்த மாதிரி அத்தனை விஷயத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடியது இந்த ராஜ யோகாதிபதி. அப்போ இந்த காலகட்டத்தில் இந்த தை மாதத்தில் உங்கள் ராஜ யோகாதிபதி தனஸ்தானத்தில் போய் அமர்ந்து உச்ச பலத்தோட வலிமையா இருக்க போகிறார். அப்போ பாக்கியத்தை கொடுக்க போகிறார். ஏன்னா உங்களுக்கு பாக்கியத்தை தரக்கூடியவனே அந்த சுக்கிரன் தான். சுக்கிரன் உச்ச பலத்தோட வலிமையா இருக்கார். அதுவும் இன்னும் குறிப்பாக சொல்ல போனால் பரிவர்த்தனை யோகமும் இந்த காலகட்டம் இருக்கு. அது என்ன பரிவர்த்தனை யோகம்? குருவினுடைய வீட்டில் சுக்கிரனும் சுக்கிரனுடைய வீட்டில் குருவும் அமர்ந்திருக்கார். அப்போ குருவும் சுக்கிரனும் வலுப்பெற போகிறது. குருங்கிறது யாரு? உங்களுக்கு தனக்காரகன், தனஸ்தான அதிபதி வலுப்பெறுகிறார். சுக்கிரன் கையிருப்பு பணக்காரன். அப்போ இந்த தனஸ்தானம் தனக்காரகர்கள், அதாவது குருங்கிறது தனக்காரகன், பெரிய பணத்துக்கு காரகன், சுக்கிரனுங்கிறது கையிருப்பு பணத்துக்காரகன். அப்போ அந்த இரண்டு தனஸ்தானங்கள் தனக்காரர்கள் இணைவு பெற்று அல்லது பரிவர்த்தனை பெற்று அவங்க ஸ்ட்ராங்கா வலுவா இருக்கும்போது பொருளாதாரத்தில் ஏற்றம் என்பது நிச்சயம் உண்டு. நாலு காசு சேர்த்தக்கூடிய தன்மை, இது வரைக்கும் நட்டமாக போயிட்டு இருந்ததில்ல இப்போ லாபத்தில் கொடுக்கக்கூடிய தன்மையை உருவாக்கும். அதாவது தன்னம்பிக்கை பிறக்கும். இது வரைக்கும் டல்லாக இருந்தது, பெருசாக ஒன்றும் இல்லைன்னா இப்போது அந்த டல்லை தூக்கிட்டு ஏதோ வளர்ச்சி போகுது. ஒவ்வொரு படிக்கட்டுக்களாக ஏறக்கூடிய தன்மை இருக்குது. ரெண்டரை வருஷத்தில் நிறைய அனுபவத்தை கற்றுக்கொண்டிருந்தது. குடும்பம் என்னால் என்ன, பணம் என்ன என்ன, உறவுகள் என்ன என்ன, யாரை நம்புறது, நண்பர்கள் என்ன, பொதுமக்கள் எப்படி, ஸோ இந்த மாதிரி சமுதாயம் எப்படி, இந்த மாதிரி எல்லா விஷயத்திலும் உங்களுக்கு நிறைய அனுபவத்தை கொடுத்து கொண்டிருந்த இந்த கும்பராசி என்பர்கள் அந்த அனுபவத்தின் மூலமாக நல்ல விஷயங்களை செய்யக்கூடிய தன்மை இந்த மாதம் இருக்கிறது. ஏன்னா புதனும் லாபஸ்தானத்தில் உட்கார்ந்திருக்கார். புத்திசாலித்தனம் நன்றாக இருக்க போகிறது. நல்ல புத்திசாலித்தனம், நல்ல அறிவு, அதாவது ஸ்ட்ராட்டஜிக் பிளான் நான் சொல்லுவேன், திட்டம் போட்டு செயல்படுவது, அது இந்த மாதம் சக்சஸ் கொடுக்கும் உங்களுக்கு. சுக்கிரன் ராகுவோடு சேர்ந்திருக்கார். தனம் வெளிநாட்டின் மூலம் வரப்போகிறது. ஒன்பதாம் அதிபதி நாலாம் அதிபதியோட ராகு இணைகிறார். அப்போ பிரம்மாண்டம் கொடுக்க போகிறது. அப்போ வெளிநாட்டின் மூலமாக தனவரவு இருக்கிறது. வெளிநாட்டு தொடர்புகளை ஏற்படுத்தும். வெளிநாட்டு சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கக்கூடிய அத்துணை இந்த கும்பராசி என்பவர்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதம் அப்படின்னு சொல்லுவேன், ஸ்ட்ராங்காக சொல்லுவேன்.
ராகுன்னா பிரம்மாண்டம், கம்யூனிகேஷன், நல்ல, அதாவது என்ன சொல்றது, அப்படியே அப்படியே வெளிப்படுத்தும். அதுவும் குறிப்பாக இந்த சினிமா துறையில் இருக்கான் பார்த்தீங்களா, மீடியா துறையில் இருக்கக்கூடிய கும்பராசி என்பவர்கள் இதுவரைக்கும் அழுத்தம், ப்ரெஷர், டென்ஷனோடு இருந்த கும்பராசி என்பவர்கள் அப்படியே வெளிவர போறீங்க, புகழ் பெறப்போகிறீர்கள், புதிய புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கப் போகிறது. மீடியா கம்யூனிகேஷன் சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கக்கூடிய அத்துணை கும்பராசி என்பவர்களுக்கும் அடுத்த நிலை, அடுத்த பரிணாமத்துக்கு செல்லக்கூடிய சந்தர்ப்பங்களை நிச்சயமாக உருவாக்கும். குழந்தை சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா அஞ்சாம் இடத்தை பார்க்கணும். அஞ்சாம் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் லாபஸ்தானத்தில் இருந்து அஞ்சாம் இடத்தை பார்க்கிறார். தன் வீட்டை தானே பார்க்கக்கூடிய கிரகம் அந்த இடத்தை வலுப்படுத்துகிறது என்கின்ற அமைப்புக்கேற்ப பூர்வ புண்ணியங்கள் நன்றாக அமையப் போகிறது. குழந்தைகள் நலன்கள் நன்றாக இருக்க போகிறது. குழந்தைகள் ஆசைப்பட்ட விஷயத்தை அனுபவிக்கப் போகிறீர்கள். உங்களுடைய கனவு மெய்ப்பட போகிறது. இந்த கும்பராசி என்பவர்கள் ரெண்டு வருஷமாக மறதி இருந்தது, சரியான மார்க் வாங்க முடியல, அதில் இல்லை இதில் இல்லை, அதாவது படித்தது ஒன்று வர்றது ஒன்று, இந்த மாதிரி அலைச்சலோடு இருக்கக்கூடிய கும்பராசி என்பர்கள் பிளேஸ்மெண்ட் வருது, பிளேஸ்மெண்ட் ஆக மாட்டேங்குது, ரெண்டு இடத்துல தோற்று போயிட்டேனே, இனி நடக்குமா, கிடைக்குமா கிடைக்காதா என்று அல்லலோடு இருக்கக்கூடிய இந்த கும்பராசி என்பவர்களுக்கு பிளேஸ்மெண்ட் ஆகக்கூடிய வாய்ப்புகள் பரிபூர்ணமாக இருக்கு. உங்கள் முயற்சியால், உங்கள் தன்னம்பிக்கையால் இந்த மாதம் சக்சஸ் கொடுக்கக்கூடிய அமைப்புங்கிறது நல்லபடியாக இருக்கிறது இனி வரக்கூடிய காலகட்டத்தில். சரி, கேது எட்டில் இருந்தார். எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது கேது என்ன பண்ணும்? ஏதாவது உடல் உபத்திரம், அது இருக்குது இது இருக்குது, கெடுத்து விடுமா, எனக்கு வயிற்றுல ஏதாவது பிரச்சனை இருக்குமா, ஹெல்த்தில் ஏதாவது பிரச்சனை இருக்குமா, ஏன் டல்லாக இருக்கிறேன், ஒரு மந்தமாக இருக்குது, ஒரு நல்ல சுறுசுறுப்பாகவே இருக்க முடியலையே. ஸோ இந்த மாதிரியான எண்ண ஓட்டங்களை கொடுக்கக்கூடிய கும்பராசி என்பவர்களுக்கு இப்போ சுறுசுறுப்படையும். அப்படியே போய் நீங்கள் ஆஸ்பத்திரி செக் பண்ணீங்கன்னா ஒன்றும் இல்லைன்னு டாக்டர் சொல்ல போகிறாங்க. அப்போது இயற்கையாகவே ஒரு மந்தமாக டல்லாக இருந்த நிலை மாறி இப்போ சுறுசுறுப்பு, தன்னம்பிக்கை கொடுக்கக்கூடிய நிலைக்கு செல்லக்கூடிய தன்மை இந்த தை மாதம் இருக்குது. பெரியோர்கள் சொன்னார்கள்ல, தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு. நல்ல வழி பிறக்க போகிறது. நல்ல நல்ல செய்திகள், தொழில் வேலை வியாபாரத்தில் நல்ல செய்திகள் கிடைக்கப் போகிறது. இயற்கையாக இறைவன் கொடுத்த அனுகிரகம். அஞ்சாம் இடம் என்பது உங்களுடைய குல தெய்வம், இஷ்ட தெய்வம். அந்த தெய்வத்தின் அருள் இந்த மாதம் பரிபூர்ணமாக இருக்கிறது. அப்போ அந்த தெய்வ சக்தி, அந்த தெய்வ சக்தியினுடைய அருளால இந்த இரண்டு வருடங்களாக நீங்கள் எத்தனை கோயிலுக்கு சென்று, எத்தனை பரிகாரத்தை சென்று, எத்தனை தெய்வத்தை வழிபட்டீர்களோ அந்த தெய்வத்தினுடைய அருளால இந்த மாதம் நல்ல குட் நியூஸ், நல்ல செய்திகள் வர காத்து கொண்டிருக்கிறது. நான்காம் அதிபதி நான்காம் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த சுக்கிர பகவான் உச்ச பலத்தோடு இருக்கிறதுனால அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகம் இருக்கிறது. அசையும் அசையா சொத்துக்கள் அப்ப என்ன? வீடு, வாடகை வீட்டில் தான் இருக்கிற இது வரைக்கும் வீடு வாங்கலாங்கிற எண்ணமே வரல, கஷ்டமாகவே இருக்குது. கடனை கட்டுருக்கு, அது கட்டுரு, இது கட்டுருக்கே சரியாக போச்சு. ஆனால் இப்போ வாங்கிடலாம். கடனை கட்டுற, அதாவது வாடகை கட்டுற பணத்துக்கு இன்னும் கொஞ்சம் பணத்தை போட்டோன்னா, ஒரு இஎம்ஐ போட்டோன்னா ஒரு வீடு வாங்கிடலாம் அப்படிங்கிற எண்ணத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம் தான் இது. ஏன்னா நான்குக்குரியவன் உச்சமாகிறாரே, அப்போ அவரை நினைக்க தோணும் அல்லவா? வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகம், வீடு வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகம். விவசாயத்தில் இருக்கக்கூடிய இந்த கும்பராசி என்பவர்களுக்கு கடந்த ரெண்டு வருஷமாவே அழுத்தம், பிரஷர், நல்ல விளைவித்தீங்க, லாபம் கிடைக்கல. விளைவித்த பொருள் மூலமாக கணிசமான லாபம் இல்லை, பயங்கரமான உடல் உழைப்பு தான் போட்டீங்க. அந்த உடல் உழைப்புக்கேற்ற ஊதியம் நமக்கு கிடைக்கல என்று ஆதங்கப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய கும்பராசி என்பவர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நல்ல வருமானத்தை தரக்கூடிய, இந்த தைக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல வருமானத்தை கொடுக்கக்கூடிய ஒரு ஆண்டாகவும் இந்த தை மாதம் அதற்கு முதல் படியாகவும் அமையுங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. ஒரு நல்ல தெய்வ வழிபாடு இந்த கும்பராசி அன்பர்களுக்கு அப்படின்னு எடுத்துக்கொண்டால் தை மாதம் இருபத்தி ரெண்டு பிப்ரவரி நான்காம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்று சூரிய பகவானுடைய பிறந்த நாள் வருகிறது. சூரியனுங்கிறது உங்க ஜாதகப்படி யாரு? ஏழுக்குரியவன், திருமணஸ்தானத்தின் அதிபதி அல்லவா? அப்போ யாருக்கெல்லாம் திருமண தடை, திருமணம் நடக்கல, திருமணத்துல பிரச்சனை, கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, கூட்டு தொழிலில் பிரச்சனை, தகப்பனால பிரச்சனை, தகப்பன் தொழில்னால பிரச்சனை, தகப்பனுடைய சொத்து சார்ந்த விஷயத்துல பிரச்சனை, அதிகாரத்துக்கு போக முடியல, அட்மினிஸ்ட்ரேஷன் நமக்கு கிடைக்கல, அரசியல்ல ஜொலிக்க முடியல, ஸோ இந்த மாதிரியாக இருக்கக்கூடிய கும்பராசி அன்பர்கள் அல்லது சூரிய திசை அல்லது சூரிய புத்தி நடக்கக்கூடியவர்கள் ஒரு முறை கும்பகோணத்துக்கு அருகில் இருக்கக்கூடிய சூரியனார் கோயிலுக்கு சென்று வருவது, அல்லது போக முடியல அப்படின்னா உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய பழமை வாய்ந்த சிவாலயத்தில் இருக்கக்கூடிய அந்த அப்பரை, அதாவது சூரிய பகவானை, நவ கிரகத்தில் இருக்கக்கூடிய சூரிய பகவானை வழிபடுவது நிச்சயமாக ஒரு நல்ல அதாவது ஒரு வழிகாட்டுதல், அதனுடைய விடை, அதாவது விடுதலை கிடைக்கும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது.